om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நீ என்ன செய்துவிடப் போகிறாய்? கொஞ்சம் கத்தி கொண்டிருப்பாய், அவ்வளவுதான். கொஞ்சம் திட்டுவாய், அவ்வளவுதான். கொஞ்சம் சாபமிடுவாய், கொஞ்சம் வருத்தப்படுவாய், கொஞ்சம் கண் கலங்குவாய், அவ்வளவுதான் என நினைத்து கொண்டு உன்னை இலக்காரமாய் நினைத்து ஏளனமாய் பேசி உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருப்பவர்கள் யார் என்பது எனக்கு தெரியும் என் செல்வமே. அப்படிப்பட்ட அடங்கா பிடாரிகளின் ஆட்டத்தை அடக்கி வைப்பதற்காக தான் இப்போது இந்த திருச்செந்தூர் முருகன் உன்னை தேடி வந்துள்ளேன். நீ கவலைப்படாதே. இப்போது உன் மனம் கவலைப்பட யார் காரணமாக இருக்கிறார்கள்? உன் வாழ்க்கையில் யார் கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்? நீ செய்ததையெல்லாம் மறந்து போய் உன்னை ஏமாற்றி கொண்டிருக்கும் அந்த மனிதர்களையும் எல்லாவற்றையும் எல்லாரையும் நான் பார்த்து கொள்கிறேன். இனிமேல் எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதாய் நடக்கும்படி உன் அப்பன் முருகன் உனக்கு அருள் செய்ய போகிறேன் என் செல்வமே. என்ன நடந்தாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் நேர்வழியில் சென்று கொண்டே உன்னுடைய எல்லா கடமைகளையும் செய்து கொண்டிரு. நிச்சயமாய் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி உன் அப்பன் முருகன் நான் பார்த்து கொள்கிறேன். இனி எல்லாமே நீ நினைத்தது போல்தான் நடக்கப் போகிறது. ஏமாற்றத்தை தவிர்க்க வேண்டுமெனில் எதிர்பார்ப்பின்றி வாழத் தொடங்கு என நான் சொன்னேன் தான். ஏன் தெரியுமா? எதிர்பார்ப்புகள் தானே எப்போதும் ஏமாற்றத்தின் முதல் படியாக இருக்கிறது. இருந்தாலும் மனித வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழவே முடியாது. லட்சியமும் ஆசைகளும் விருப்பங்களும் கொண்டவன் தானே மனிதன். மற்ற உயிர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நான் கொடுக்கவே இல்லை. ஆனால் மனிதர்கள் எப்போதுமே ஏதாவது ஒரு விஷயத்தை அடைந்தே தீர வேண்டும், ஏதாவது ஒரு விஷயத்தை செய்தே தீர வேண்டும் என மனதிற்குள் வைராகியத்தோடு வாழக்கூடிய பிறவிகளாக இருக்கும்போது அதை செய்யக்கூடாது என என்னால் எப்படி செல்ல முடியும்? அதனால்தான் உன் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றம் அடைந்தாலும் பரவாயில்லை, தொடர்ந்து முயற்சி செய்து வா. உன் அப்பன் முருகன் உனக்கு நல்லது செய்வேன் என சொல்லி இருந்தேன். என்னுடைய வார்த்தைகளை நம்பி நீயும் என்னை நம்பி வேண்டுதல் செய்கிறாய். ஆனாலும் அதையும் மீறி உனக்கு கெடுதல் செய்பவர்கள் எப்போது பார்த்தாலும் உன்னை வீழ்த்தவும் தாழ்த்தவும் கொடுமை செய்யவும் தானே துடிப்பாய் இருக்கிறார்கள். அவர்கள் உன்னை சுற்றிய உறவுகளாக இருந்தாலும் சரி, உன்னுடைய அலுவலகத்திலும் உன் வீட்டிலும் அருகில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் செய்த தவறுகளுக்கெல்லாம் இப்போது தண்டனை பெறுவதற்கான நேரத்தை வந்து உருவாக்கிவிட்டேன். இந்த திருச்செந்தூர் முருகன் எந்த அளவிற்கு பொறுமையாய் போக வேண்டுமோ அந்த அளவிற்கு பொறுமை காத்து விட்டேன். இதற்கு மேலும் என் பிள்ளையாகிய உன்னை வேறொருவர் துன்புறுத்துவதை என்னால் பார்க்க பொறுக்க இயலவில்லை என் செல்வமே. அதுவும் ஒரு நாள் இரு நாள் என்றால் பரவாயில்லை, மீண்டும் மீண்டும் அதே தவறை அவர்கள் செய்து கொண்டிருப்பதும் நீயும் அடிக்கடி அதையே நினைத்து கஷ்டப்படுவதும் எப்படி என்னால் பொறுத்து கொள்ள முடியும்?
குடை என்பது மழையை நிறுத்தப் போவதில்லை, ஆனால் அது உன்னை நனையாமல் பாதுகாக்கும் என்பது போலதான் முதலில் நானும் பொறுத்திருந்து பார்த்தேன். நீயாகவே அதிலிருந்து மீண்டு வந்து விடுவாய், அல்லது அவர்களாவது தன் தவறை உணர்ந்து நிறுத்திக் கொள்வார்கள் என. ஆனால் இரண்டுமே நடந்த பாடில்லை. அதனால்தான் உன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக உன் அப்பன் திருச்செந்தூர் முருகன் நானே களமிறங்கி விட்டேன் என் செல்வமே. சில நேரங்களில் வாழ்க்கையும் ரயில் பாதையும் ஒன்று போலதானே இருக்கிறது. உன் வாழ்க்கையில் நீயும் எத்தனையோ மனிதர்களை சந்திக்கிறாய். ஒரு சிலர் வந்த வழியே போய்விடுகிறார்கள், ஒரு சிலர் நீ இறங்கும் பாதையில் உன்னுடனேயே சேர்ந்து இறங்குகிறார்கள். அப்படித்தானே ரயில் பாதையும் வாழ்க்கை பயணமும் அமைந்து கொண்டிருக்கிறது. பிடிக்கவில்லை என்றால் ரயிலில் இருந்து இறங்கி உடனே வேறு பாதையில் செல்லவும் முடியாது, வந்த பாதையில் திரும்ப ரயிலை பின்னெடுக்கவும் முடியாது. அதே போல்தான் வாழ்க்கையும். நீ வாழ்க்கையில் வாழக்கூடிய இந்த இக்கட்டான சூழ்நிலையை வேண்டாம் என வெறுத்து ஒதுக்கி பாதியிலேயே நிறுத்தவும் முடியாது. அல்லது வேண்டாம், நான் என்னுடைய சிறு வயதுக்கே போகிறேன், என்னுடைய பள்ளி பருவத்திற்கோ அல்லது என் அப்பாவுடன் இருந்த காலத்திலேயோ அல்லது என்னுடைய சிறு வயதிற்கோ நான் போகிறேன் என நீ ஆசைப்பட்டாலும் வந்த பாதையில் திரும்ப போக முடியாது தானே. அப்படி இருந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில் எல்லாமே மேடாகவே இல்லையே, பள்ளமாகவே இருக்கிறதே என நீ கவலைப்பட வேண்டாம். ஒவ்வொரு முறையும் உன்னை தூக்கி எறிந்தவர்கள் எல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் உன்னை நல்லதற்கு தான் செய்திருக்கிறார்கள் என் செல்வமே. புரியவில்லையா? அவர்கள் உன்னை தேவையில்லாத விதையாக நினைத்து தூக்கி போட்டிருக்கலாம். ஆனால் அதே இடத்தில் நீ முளைத்து வந்தாய் அல்லவா? அவர்கள் கண் முன்னால் வைராகியமாய் வாழ்ந்து காட்ட வேண்டுமென பொறுமையோடும் பொறுப்போடும் இப்போது உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? தவறு செய்தவர்கள் மட்டுமல்ல, அந்த தவறை தட்டி கொடுப்பவர்களும் என்னிடமிருந்து தண்டனையை பெறத்தான் போகிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஒருவர் உன்னை கஷ்டப்படுத்துகிறார் என தெரிந்த பிறகும் கூட உனக்கு நெருக்கமான அந்த நபர் கண்டும் காணாமல் சென்றார் அல்லவா? அவரும் என்னிடம் தண்டனை பெறத்தான் போகிறார். நீ கவலை கொள்ளாதே. உன்னப்பன் பழனி முருகன், உன்னப்பன் திருச்செந்தூர் முருகன் யார் என நீ மனதில் நினைத்து கொண்டாலும் சரி, நான் நிச்சயமாய் உன்னை காப்பாற்ற ஓடோடி வந்துவிட்டேன். உன் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களையே நினைத்து குறை சொல்லிக்கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்காமல் எல்லாவற்றையும் என் அப்பன் சரி செய்வார் என நம்பிக்கையோடு வாழ ஆரம்பி என் செல்வமே. உன் வாழ்க்கையில் இனி பல மாறுதல்கள் உண்டாகப் போகிறது. நீ விரும்பியபடியே எல்லா விஷயங்களும் நடந்து நீயும் மகிழ்ச்சியோடு உன் வாழ்க்கையை ஆனந்தமாய் வாழப்போகிறாய் என் செல்வமே. இப்போது உனக்கு அமைந்த இந்த இக்கட்டான வாழ்க்கையை சூழலை சமாளித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு ஒரு நல்ல இடமாற்றத்தையும் ஒரு நல்ல வேலை மாற்றத்தையும் கூட நான் கொடுக்க போகிறேன். நீ எதிர்பார்த்த பல மாற்றங்களும் நீ எதிர்பார்த்த மனிதர்களின் மனதிற்குள்ள தேவையான மாற்றங்களும் கூட இப்போது உண்டாகப் போகிறது. நீ நீண்ட நாட்களாக என்னிடம் கேட்ட ஒரு வேண்டுதலை இந்த மாதத்தில் நான் நிறைவேற்றி தரத்தான் போகிறேன் என் செல்வமே.
மகிழ்ச்சியாக இரு. முப்பொழுதும் நீ என்னை தானே நினைத்துக் கொண்டிருக்கிறாய். நான் செய்யும் தொழிலில் வெற்றியடைய வேண்டும், என்னுடைய குடும்பம் சந்தோஷமாய் இருக்க வேண்டும், எனக்கு நல்ல முன்னேற்றம் அமைய வேண்டும், எனக்கு பிடித்த துணையை நான் திருமணம் செய்ய வேண்டும், என்னுடைய கல்வியில் எனக்கு நல்ல மதிப்பெண்களும் உயர்வும் முன்னேற்றமும் கிடைக்க வேண்டும் என பல விஷயமாய் நீ என்னை வணங்கி கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக எல்லா லாபங்களையும் எல்லா வெற்றிகளையும் எல்லா சந்தோஷங்களையும் உனக்காக நான் அள்ளித்தர வந்து விட்டேன். என்னையே நம்பிக்கொண்டிருக்கும் நீ இனி மனக்கவலையில் வாழக்கூடாது என் செல்வமே. உன்னுடைய மனக்கவலைகளை எல்லாம் தூக்கி போட்டுவிட்டு நீ செய்யக்கூடிய வேலையை மட்டும் விடாமுயற்சியோடு தொடர்ந்து செய்து வா. நேர்மையோடு நீ எந்த செயலை செய்தாலும் பக்தியோடு என்னை வணங்கி செய்தாலும் நிச்சயமாக அதில் நான் உயர்வையும் வெற்றியையும் தானே தருவேன். இதோ இப்போதே நீ என்னை வணங்கியதற்கான பலனாக உன் வாழ்வில் எல்லா பரிசுகளும் வந்து சேரப்போகிறது. சரியான பாதையில் இப்போது நீ நடக்க ஆரம்பித்து விட்டாய். இருந்தாலும் கூட ஒரு சில விஷயங்களில் நிதானமிழந்து நீ செயல்படுவது தொடர்ந்து நடந்து கொண்டுதானே இருக்கிறது. ஏதோ ஒரு விஷயம், யாரோ ஒருவர் உன்னை நிதானம் இழக்கச் செய்கிறார், அவசரப்படுத்துகிறார், கோபப்படுத்துகிறார் என்றால் அந்த செயலை செய்யாமல் இருப்பதும் அவர்களை பார்க்காமல் இருப்பதும் தானே சிறந்தது. எந்த விஷயமாக இருந்தாலும் அவசரப்படாமல் கொஞ்சம் தள்ளி போடு. சிறிது நேரம் நன்கு ஆலோசித்து எந்த செயலை நீ செய்தாலும் அது தவறாக போகாது என் செல்வமே. வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்காது என்பதற்காக எதையும் அவசரமாக நிதானமிழந்து செயல்பட வேண்டாம். எல்லாவற்றையும் செய்வதற்கு என ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கும் அல்லவா? அதனால் முதலில் என்னை வணங்கிய பிறகு எந்த விஷயமாக இருந்தாலும் சரியாக யோசித்து சிறப்பாக செய்யத் தொடங்கு. நீ கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்தாலுமே கூட நினைத்த உயரத்தை நிச்சயம் தொட்டு விடுவாய் என் செல்வமே. உனக்கான வெற்றியும் சந்தோஷமும் என் கரங்களில் இருந்து உன்னிடம் வந்து சேரத்தான் போகிறது. உனக்கு கெடுதல் செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை இந்த உலகிலிருந்து அவர்களுக்கு விளக்கம் கொடுத்து நல்ல மனமாற்றத்தை உண்டாக்குவேன்.